கண்டிப்பாக ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் இருக்கணும் இந்த ரெண்டு தான் ஒரு மாற்று பார்வைக்கான ஒரு துணியை கொடுக்கறதுக்கான அடிப்படையா இருக்குன்னு எனக்கு தோணுது ஸோ அந்த வகை அடிப்படையில ஒரு ரொம்ப அருமையான ஒரு பதில் சொன்னால் அது ஸ்டீரியோ டைப்பை உடைக்கிறது அப்படின்றது ஸ்டீரியோ டைப்பை உடைக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஜென்டல் மேன் நம்ம பார்த்துருக்கோம் ஜென்டில் உமன் நம்ம பெண்கள் குறித்து அது ஒரு ஜென்டில் அப்படின்னு ஜென் லேடிஸ் அண்ட் ஜென்டில் மேன் தானே சொல்கிறோம் ஒரு லேடிஸாக ரொம்ப காமனாகவும் இதுக்கு மட்டும் ஒரு அழுத்தம் கொடுத்து சொல்கிறோம் இல்லையா உடைக்கணும் அப்படின்னு தோணுச்சு மாதிரி ஒரு பதில் சொன்னாரு ரெண்டு பெண்கள் பிரதான கதாபாத்திரமா இருக்கிற கதை அப்படிங்கிற அடிப்படையில சோ இந்த ஒரு ஸ்டீரியோடைப்பை உடைக்கிறது சமூகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான செயல்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா இங்கே எல்லாமே ஸ்டீரியோடைப் தான் நம்ம நம்முடைய வாழ்க்கையே ஸ்டீரியோ டைப்ல தான் இந்த வயசுல நீங்க இது பண்ணனும் இந்த வயசுல இது பண்ணணும் கல்யாணம் பண்ணிக்கணும் இந்த வயசுல குழந்தை பார்த்துக்கணும் இந்த வயசுல இது பண்ணணும் இந்த வயசில் செத்து போகணும் அப்படிங்கிறது வரைக்கும் பிறந்ததுல இருந்து எண்டு வரைக்கும் எல்லாமே ஒரு ஸ்டீரியோடைப் எலமெண்ட் தான் பத்திரிக்கையாளராக இருந்தப்போ சில முயற்சிகளை உடைக்கிற முயற்சிகளை செய்யற வாய்ப்பு கிடைச்சிருக்கு அதில் இந்த தருணத்துல அது ஏன் முக்கியமானது நம்ம எவ்வளவு முரணா யோசிக்கிறோங்கிறதுக்கான ஒரு ஒரு அனுபவத்தை பகிர்ந்துக்கணும்னு எனக்கு தோணுது சோ குஷ்பு மேடம் வந்து அப்ப வந்து ஏ கற்பு பத்தி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னு சொல்லி தமிழ்நாடே கொந்தளிச்சது பயங்கரமாக கொந்தளிச்சாங்க கருப்பு பற்றி எப்படி இப்படி அவங்க சொல்லலாம் நம்முடைய கலாச்சாரம் கெட்டுப்போச்சு நம்மளுடைய முருவனுக்கு ஒருத்திங்கிற பண்பாடு போயிடுச்சு அப்படின்னு அரசியல் கட்சிகள்லாம் அவங்க வீட்டு முன்னால் போய் போராட்டம் பண்ணுறது அதெல்லாம் பண்ணாங்க அப்போது நான் பத்திரிகையாளராக ஒரு கற்றுனா ரொம்ப கவனம் பெற்றுனேன் அந்த ஸ்டீரியோ டைப்பை உடைக்கணும்னு எனக்கு தோணுச்சு அப்போ தான் எனக்கு ஒரு புள்ளி உரம் கிடைச்சது எய்ட்ஸ்ல இந்தியாலயே ரெண்டாவது பெரிய ஸ்டேட் வந்து அதிகமான மாதிரி ஸ்டேட் வந்து தமிழ்நாடு அப்படின்னு சரி நீங்க கற்பு கலாச்சாரம் ஒருவனுக்கு ஒருத்தின்னு இவ்வளவு பேசுறீங்களே அப்புறம் எய்ட்ஸ்ல ரெண்டாவது இடத்துல இருக்கு அப்படிங்கிற அது ஒரு புள்ளி உரத்தோடு சேர்த்து நம்முடைய ஸ்டீரியோ இருக்கிற கருத்துக்கும் யதார்த்தத்துல நம்ம எவ்வளவு விலகி இருக்கோம் உண்மையாவே நீங்க உங்களுடைய டைப்பான கருத்துக்கு இப்ப பெண்களை நீங்க கடவுளா மதிக்கிறது சொல்றீங்கன்னா அதே மாதிரி நீங்க மதிச்சீங்கன்னா பரவாயில்ல ஆனா அதை எண்ணத்துக்கும் செயலுக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளியை வைப்போம் அதுதான் ஸ்டீலோ டைப்பினுடைய பிரச்சனை அது வந்து நமக்கு ஒரு ஒரு கற்பனையை ஒன்னு கொடுக்கும் ஆனா எதார்த்தத்துல மிக மிக மோசமா நடந்துக்கும் அதுக்கு ஆப்போசிட்டா ரொம்ப புனிதப்படுத்தும் கற்பனையில சோ அதனாலதான் ஸ்டீரியோடைப்பை உடைக்கிற முயற்சிகள் எது இருந்தாலுமே நம்ம வந்து கை இரண்டு கை நீட்டி வரவேற்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இங்க இன்னைக்கு நடந்த எல்லா மாற்றங்களுமே ஸ்டீரியோடைப்பை உடைச்சதுதான் இவங்க படிக்கலாம் இவங்க படிக்கக்கூடாது இவங்க இது பண்ணலாம் இது இவங்க பண்ணக்கூடாது இப்படிங்கிற நீங்க சின்ன சின்ன விஷயங்கள் இங்க ஒரு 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 வர ஒரு கல்யாணத்துக்கு போங்க போனீங்கன்னா வந்து அந்த ரிசப்சன்ல பெண்கள் தான் வந்து அந்த சந்தனம் தொழிக்கிறதுக்கும் இதுக்கு இருப்பாங்க நான் பார்த்த நாள்ல இருந்து இது மாறவே இல்லை இப்போ அதுதான் அது பெண்கள் தான் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம மைண்ட்ல இருக்கிற இது அது பெண்களுக்கும் இருக்கும் ஆண்களுக்கும் இருக்கும் அது அந்த இடத்துல ரெண்டு ஆண்கள் நின்னா என்ன அஹ் போயிருமா அப்படின்னு நான் யோசிப்பேன் இல்ல அந்த உலகம் அழிஞ்சிருமான்னு யோசிப்பேன் ஆனா அது அது நடக்கவே நடக்காது இந்த மாதிரி குட்டி விஷயத்துல இருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் டைப்லயே நம்ம வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு அது என்னன்னா நமக்கு புதிய சிந்தனைகளையோ புதிய மாற்றங்களையோ அடையறதுக்கு வாய்ப்பு தராம போய்டும்னு தோணுது ஸோ அந்த வகையில இன்னைக்கு சிந்திக்கிறதுக்கோ இதுக்கோ வாய்ப்பு தராத ஸ்டீரியோடைப் விஷயங்களை உடைக்கிற முயற்சியா ஜென்டில் உமன் திரைப்படம் வந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியும் மனநிறைவையும் தருது அந்த வகையில்